உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
Hi, நான் Rj Sha. Sha vibe செல்லக்குட்டீஸ் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? யூடியூப் அப்படின்றது யங்ஸ்டர்ஸ்க்கான பிளாட்ஃபார்ம். அவங்க தான் நிறைய கிரியேட்டர்ஸாக உருவாகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது 40+ ஏஜில் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி 2-3 வருஷத்துலேயே அந்த சேனலை பிக்கப் பண்ணி mama with babyma YouTube channel, அவங்க பொண்ணுனுடைய மோனா அவர்களுடைய என்கேஜ்மெண்ட் இன்னைக்கு பேக் டு பேக் வந்து ட்ரெண்டிங் வந்துட்டு இருக்கு. இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன? ஒட்டுமொத்த சொத்தையும் கோயம்புத்தூர்ல இழந்துட்டு வரும்போது பண அளவில் இல்லை, மன அளவில் யூடியூப் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கு. அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன, விஷயம் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அம்பானி அவர்களுடைய அந்த ப்ரீ வெட்டிங் ஈவெண்ட் இருக்குல்ல, அதற்கும் இங்கே மாமா வித் babyma அவங்க பொண்ணு மோனாவினுடைய என்கேஜ்மெண்ட்டுக்கும் சம்மந்தம் இருக்குது. மதன் கௌரி இருக்கார் இல்லையா, மதன் கௌரிக்கும் மாமா வித் பேபிமாவுக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது. என்ன ஷா குழப்புற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிக்கும் போது உங்களுக்கு மிகப்பெரிய டேக்அவேவாக இருக்கும். நான் ஏன் ஷா அந்த வீடியோ பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நீங்கள் மாமா வித் பேபி மேமனுடைய சப்ஸ்கிரைபராக இருந்தால் பார்க்கலாம். இல்லை புதுசாக யூடியூப் ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்னா உங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி இல்லை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க போறீங்க, உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்க போகுது, இல்லை நீங்கள் குழந்தை வச்சிருக்கிறீங்கனாலும் இந்த வீடியோ மிகப்பெரிய கனெக்ஷனை நிச்சயமாக வந்து கிரியேட் பண்ணும். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி குக்கு எஃப்எம்ல நல்ல நல்ல புக்கெல்லாம் வந்து ரெஃபர் பண்ணிட்டு இருக்கோம். 60+ வயசுல தான் காரல் மார்க்ஸ் தன்னுடைய மூலதனம்ன்ற புக்கையே வந்து எழுதினார். இன்னைக்கு நம்ம டே டு டே லைஃப்ல 40+ வயசுல தான் இவங்க யூடியூப்ல சக்ஸஸ்ஃபுல்லாக மாறி இருக்காங்க, மாமா வித் babyma. அதே மாதிரி எந்த வயசுல வேணா ஜெயிக்கலாம். மைண்டு தான் எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். The miracle of your mind அப்படின்ற புக்கு ரீசெண்டாக கேட்டேன், வேற லெவல் இன்ஸ்பைரிங்காக இருக்குது. நான் எவ்ரிடே மார்னிங் எந்திரிச்சு ஒரு 15 நிமிஷமாவது குக்கு எஃப்எம்ல நிறைய விஷயங்களை கேட்டுட்டு தான் என் டேவை வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக ஒரு பெரிய வைப்பை உங்களுக்கும் கிரியேட் பண்ணும். ஸோ குக்கு எஃப்எம் 10,000க்கு மேற்பட்ட தமிழில் இருக்கக்கூடிய கண்டென்ட் லைப்ரரியை நீங்கள் 1 வீக் ஃப்ரீயாக கேட்கலாம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்லேருந்து 2 ரூபாய் எடுத்துப்பாங்க. 7 நாளுக்கு அப்புறம் 2 ரூபாயை திருப்பி கொடுத்துருவாங்க. நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் ஸ்டார்ட் ஆன உடனே உங்களுக்கு ஆட்டோ பே மோடு வந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ 7 நாளைக்கு அப்புறமா முதல் மாத சப்ஸ்கிரிப்ஷன் 99 ரூபா. நீங்கள் 1 வீக்குள்ளே உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் ஆட்டோ பேவை வந்து டீஆக்டிவேட் பண்ணிக்கலாம், சரிங்களா? குக்கு எஃப்எம் ஆப்பினுடைய லிங்க் பின் டாப்லேயே வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயே வச்சிருக்கேன். இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாமல் குக்கு எஃப்எம் டவுன்லோட் பண்ணி நல்ல நல்ல விஷயங்களை கேட்டு என்ஜாய் பண்ணுங்க. மாமா வித் babyma அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 18 லட்சம் ஃபாலோவர்ஸ் வந்து இருக்காங்க. அவங்களுடைய பொண்ணு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க, மோனாவினுடைய யூடியூப் சேனல். அதுக்கு வந்து ஒரு 12 லட்சம் ஃபாலோவர்ஸ் வந்து இருக்காங்க. ரீசெண்டாக அவங்க பொண்ணுனுடைய என்கேஜ்மெண்ட் பற்றி இன்டர்வியூ கொடுக்கும்போது மாமா என்ற மகேஷ் அவர்கள் வந்து கண் கலங்க ஆரம்பிச்சார். பிரியா அவர்களும் கண் கலங்க ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு தான் வந்து இன்குபேட்டரில் என்னுடைய குழந்தைய கொடுத்த மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ளே என் குழந்தைக்கு கல்யாணம், என் பாப்பாவை விட்டு பிரிய போகிறேன்னு நினைக்கும் போது கண்ணு கலங்குது அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ரொம்ப இயல்பாக இருந்தது அவருடைய பேச்சு. இதில் ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஏன் இவரை பற்றி பேசணும் மாமா என்ற மகேஷ் அவர்களை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு நிறைய அப்பாக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வேலை முடிஞ்சதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸோட ஒரு சுற்றிட்டு தேட்டருக்கு போயிட்டு படத்துக்கு போயிட்டு வீட்டுக்கு வருவாங்க. வீட்டுக்கு வந்தாலும் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபோனை நோண்டிகிட்டே இருப்பாங்க, பசங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க. வீட்டுக்கு வந்தாலும் வந்து ஐபிஎல் மேட்ச் பார்த்துட்டு இருப்பாங்க, இல்லை வெப்சீரிஸ் ஏதாவது டிவியில் பார்த்துட்டு இருப்பாங்க. என்ன டிஸ்டர்ப் பண்ணாத, நான் ரிலாக்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாமா என்ற மகேஷ் அவர்கள் வீட்டுக்கு வந்துட்டாரு அப்படின்னா, ஏன்னா ஒய்ஃபோட வந்து வம்பிழுக்கிறது, சின்ன சின்ன சண்டைகள் போடுறது, அவங்களோட வெளியே போகிறது, அதுதான் அவருக்கு எப்பயுமே ஃபேமிலி ஃபேமிலி ஃபேமிலின்றதான். ஸோ அதனுடைய ஒரு விஷயமா தான், ஒரு வெர்ஷனாக தான் இன்னைக்கு mama with babyma அப்படின்ற ஒரு இதே உருவாயிருக்கு. மாமா என்ற மகேஷ் அவர்கள் அவர் ஒரு பில்டர். 2010லேருந்து ஓன் பிஸ்னஸ் தான் வந்து பண்ணிட்டு இருக்காரு. கோயம்புத்தூர்ல தான் அவங்களுடைய மேரேஜ் லைஃப் வந்து ஸ்டார்ட் ஆகுது வாழ்க்கை. பிரியா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா +2 தான் வந்து முடிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் பிகாம் அப்படின்றதே கரஸில் வந்து போட ஆரம்பிச்சாங்க. அவங்களுடைய குலத்தொழில் வந்து பார்த்தீங்கன்னா நெசவு தொழில். ஸோ மகேஷ் அவர்களுக்கும் பிரியா அவர்களுக்கும் என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா லவ் மேரேஜ் தான் ஆகுது. கோயம்புத்தூர்ல இருக்கும்போது 4 கார்கள், நல்ல பிரம்மாண்டமான வீடு. இன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா மாமா அவர்களோட கையில் வந்து பெரிய பெரிய மோதிரம் இருக்கும், பிரேஸ்லெட் இருக்கும், நகை இருக்கும். நானே 13 பவுன் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். கோயம்புத்தூரில் இருக்கும்போது 50 பவுன் வரைக்கும் நகைகள் போட்டிருப்பாராம், அவ்வளோ பிடிக்குமா. ஸோ ஒரு பிரம்மாண்டமான நல்ல ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அப்பர் மிடில் கிளாஸாக வாழ்ந்துட்டு இருக்கும்போது, நல்ல சொத்தோடு வாழ்ந்துட்டு இருக்கும்போது ஒரு சில ரீசன்னால, அந்த ரீசன் வந்து நான் கேள்விப்பட்டேன், ஆனால் அதை சொல்ல வேணாம் அப்படின்றதுனால சொல்லலை, ஏன்னா அவர் சொல்ல வேணான்ட்டாரு, அதனால சொல்லலை. ஒரு சில ரீசன்னால ஒரு சில நபர்களால எல்லா சொத்தையும் இழக்க வேண்டிய சுச்சுவேஷன் ஏற்படுது. தங்களுடைய கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய வீடையும் விற்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. வித்ததுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மாமா, babyma, அவங்க பசங்க 2 பேர், மோனா, அதுக்கப்புறம் மௌலி. ஸோ 4 பேர் என்ன பண்ணுறாங்கன்னா சென்னை தாம்பரம் வர்றாங்க. அவங்க அப்பா அம்மாவுடைய பூர்வீகமான அந்த வீட்டுக்கு வந்து வர்றாங்க. அங்கேருந்து வாழ்க்கை வந்து 2017 வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதே பில்டிங் ஒர்க்கு போயிட்டு இருக்காங்க. ஸோ நிறையா லாஸ் ஆனாலும் நம்ம ஹாப்பினஸ் மட்டும் குறையக்கூடாது, பசங்களுக்காக ஹாப்பியாகவே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கை போயிட்டு இருக்கும்போது சென்னை வந்ததுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல உறவுகளும் இருக்காங்க, நல்ல நண்பர்களும் இருக்காங்க. ஒரு சில உறவுகள் துரோகிகளாக மாற ஆரம்பிக்கிறாங்க. இரிட்டேஷன், வீட்டில் சண்டை. அது வரைக்கும் பெரிய அளவில் பிரியா அவர்களுக்கும் மகேஷ் அவர்களுக்கும் சண்டை வரல. இந்த சண்டை வந்து இந்த உறவினர்கள்னால பிக்கல் புடுங்கள்னால சண்டை வந்து அதிகமாகுது அவங்களுக்குள்ள. இப்படி போயிட்டு இருக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா 2021 பையன் தான் சொல்றாரு மௌலி. இப்போ வந்து அவர் பிடெக் ஏஐ படிச்சுட்டு இருக்காப்ல. அவர் வந்து 2021 என்ன சொல்றாரு அப்படின்னா, அம்மா நீ தான் நல்லா சமைப்பில்லை, நீ ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிமா அப்படின்னு சொல்லும்போது பிரியா அவர்கள் +2 தான், அவங்களுக்கு வந்து எடிட்டிங் யார் பண்ணுவான்னா நீ தான் பண்ணணும் அப்படின்னு பையன் சொல்றாரு. வேற வழியே இல்லாமல் அந்த டைம்ல, ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் பெருசாக இல்லை சென்னையில், போர் அடிக்குது, அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கற்றுக்கலாம், 40 வயசுல கூட எடிட்டிங் கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சா கற்றுக்கலாம் அப்படின்றதுக்கு இவங்க ஒரு உதாரணம். ஸோ கற்றுக்குறாங்க. எடிட்டிங் கற்றுக்கிறது மட்டும் இல்லாமல் வாங்க ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்ல இவங்களே சமைச்சு போடுறாங்க. பெரிய அளவில் வியூஸ் போல. அப்படி வியூஸ் போகாமல் இருக்கும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அப்படியே போயிட்டு இருக்கும்போது இந்த அடிக்கடி இந்த உறவினர்களால் சண்டை வரும்போது கடுப்பாறாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே இரிட்டேட் ஆகுது. அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் சமையலில் நானும் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மாமா உள்ளே இறங்குறாரு. சும்மா அப்படி ஃபன்னாக ஒன்று ஸ்டார்ட் ஆகுது. அப்படியே வந்து கோவை பிரியா சமையல் அப்படின்ற யூடியூப் சேனல் மாறி mama with babyமாவாக மாறுது.
ஸோ யூடியூப்பில் வரக்கூடிய கண்டென்ட்டும் வந்து ஃபன்னாக, ஜாலியாக, கேஷுவலாக, அதாவது ஸ்கிரிப்ட் அப்படின்றது என்னென்னா ஒவ்வொரு வீட்லேயும் நடக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி கனெக்ட் ஆகக்கூடிய விஷயங்களாக வந்து நிறைய வீடியோஸ் வந்து போட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி வீடியோஸ் போட்டுட்டு இருக்கும்போது முன்னாடிலாம் உறவினர்களால் சண்டை வந்தது அப்படின்னா 4 நாளைக்கு 2 பேரும் பேசாமல் இருப்போம். இந்த யூடியூப் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் யூடியூபுக்கு கண்டென்ட் பண்ணணும். ஏன்னா எவ்ரிடே வீடியோ போடுறாங்க, 11 மணிக்கு காலையில் வீடியோ போடுறாங்க, ஈவினிங் ஒரு ஷார்ட்ஸ் போடுறாங்க. ஸோ அப்போ யூடியூப் பண்ணணும், வீடியோ பண்ணணும், இன்றைக்கி என்ன கான்செப்ட் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறதுல அந்த உறவினர்களால் வரக்கூடிய சண்டைகள் வந்து ஸ்டாப் ஆகுது. ஏன்னா 4 நாள் 5 நாள் பேசாமல் இருந்தவங்க இந்த யூடியூப் வீடியோ பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நிறைய கமெண்ட்ஸ் வருது, நல்ல கமெண்ட்ஸ் வருது, வியூஸ் வருது அப்படிங்கும் போது ஹாப்பி ஆக ஆரம்பிக்கிறாங்க. மன அளவில் அவங்களுக்கு இந்த யூடியூப் வந்து ஒரு ஆறுதலை தர ஆரம்பிக்குது. நிறைய பேர் வந்து ஒரு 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 பார்ட் டைமாக சம்பாதிக்கணுன்றதுக்காக ஸ்டார்ட் பண்ணுவாங்க, ஃபேம் ஆகணுன்றதுக்காக யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நாங்கள் மன ஆறுதலுக்காக ஸ்டார்ட் பண்ணோம், எங்கள் ஃபேமிலி வந்து இன்னும் இணக்கமாக ஆரம்பிச்சது இந்த யூடியூப்னால அப்படின்னு சொல்லிட்டு mama with babyma ஃபேமிலி வந்து சொல்கிறாங்க. இப்படி வந்து வீடியோ போட்டுட்டு இருக்கும்போது நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, மதன் கௌரி அவர்கள் டெய்லி வீடியோ போடுவார், இர்ஃபான் அவர்கள் டெய்லி வீடியோ போடுவாங்க. ஏன்னா இர்ஃபான் அவர்களுக்கும் ஒரு டீம் இருக்குது, இன்னைக்கு மதன் கௌரி அவர்களுக்கும் இன்னைக்கு ஒரு டீம் வந்து செட் ஆயிடுச்சு. டெய்லி வீடியோ போடுறது அப்படின்றது சாதாரண விஷயம் இல்லை, ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது இவங்க நீங்கள் பிரியா அவர்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா, பேபிமாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு லோ பிபி. ஸோ அப்போ வந்து எனக்கு லோ பிபியாக இருக்குது, எனக்கு கஷ்டமாக இருக்குது, எனக்கு எடிட்டிங் தெரியாது அப்படின்னா யோசிக்கல. டெய்லி ஒரு வீடியோ போடணும் அப்படின்ற கமிட்மெண்ட்டில் நம்மளும் வந்து மதன் கௌரி மாதிரி இர்ஃபான் மாதிரி போடணும் அப்படின்ற ஒரு கமிட்மெண்ட்டில் காலையில் 11 மணி ஆனால் டான்னு ஒரு வீடியோ, ஈவினிங் ஒரு ஷார்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக வீடியோ வந்து போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ஃபேமிலி vlog வந்து ஏன் ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்க அப்படின்னா, நீங்கள் இப்போ டிவின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சீரியல், அதில் வந்து பார்த்தீங்கன்னா இமோஷனல், அழுக, சண்டை, பிரச்சனை, துரோகம் அப்படின்னு வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அப்போ vlogல வரும்போது எவ்ரிடே உங்களோட கனெக்ட் ஆக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ நம்ம வீட்டில் நடக்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் இவங்க வீட்லேயும் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அட்ராக்ட் ஆகுறாங்க. நீங்கள் மாமா வித் babyma எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சாதாரணமாக தான் ஒரு கான்செப்ட் இருக்கும், ரொம்ப சாதாரணமாக தான் அவங்க நடிப்பு இருக்கும், எடிட்டிங்கும் சாதாரணமாக தான் இருக்கும். ஆனால் மக்கள் கனெக்ட் ஆக ஆரம்பிக்கிறாங்க. ச்சே, உங்கள் ஃபேமிலி நல்லா ஹாப்பியாக இருக்குது, ஜாலியாக இருக்குது, இதே மாதிரி எங்கள் அப்பா அம்மா இருக்க மாட்டாங்க, இதே மாதிரி எங்கள் வீட்லேயும் இப்படி ஜாலியாக இருக்க மாட்டாங்களே அப்படின்னு ஒரு சிலர் இது மாதிரி தான் எங்கள் வீட்லேயும் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கனெக்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த கனெக்ஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய சக்ஸஸ்க்கு ஒரு காரணமாக இருக்குது. இப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஷார்ட்ஸ் போட்டு வீடியோ போட்டு டெவலப் பண்ணி இன்றைக்கி 18 லட்சம் ஃபாலோவர்ஸ், அந்த பக்கம் 12 லட்சம் ஃபாலோவர்ஸ் அப்படின்னு போயிட்டு இருக்கும்போது அப்பப்போ என்ன கமெண்ட்ஸ் வரும் அப்படின்னா, நீங்கள் உங்களுக்குள்ளே வந்து ஸ்கிரிப்டில் வந்து மரியாதை கொடுத்துக்க மாட்டீங்க, அப்பா அம்மாவுக்கு மரியாதை கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பசங்களையும், நீங்கள் வந்து ஒய்ஃபுக்கு மரியாதை கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஹஸ்பண்டுக்கு மரியாதை கொடுக்க மாட்டீங்க, இந்த மாதிரியான கிரிட்டிசிசம்லாம் ஓப்பனிங்கில் வந்திருக்கு. அந்த கிரிட்டிசிசமை ஏற்றுக்கிட்டு இப்போ வரக்கூடிய வீடியோக்களில் முடிந்த அளவுக்கு அதை மாற்றி தான் வந்து பண்ண ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதில் ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து செம்ம அப்படின்னு சொல்லணும்னு தோணுச்சு. நீங்கள் இப்போ மௌலி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவர் வந்து பிடெக் ஏஐ வந்து படிச்சுட்டு இருக்காப்புல. அவர் வந்து ஸ்கூட்டி தான் ஓட்டுவார். நீங்கள் இந்த வீடியோஸ் யூடியூப் வீடியோஸில் வரும்போது. ஸோ ஒரு நாள் பைக் எடுத்துகிட்டு போய் சின்னதாக ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னொடனே அந்த ஆக்சிடென்ட் அந்த ஃபோட்டோ போட்டு இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, என் பையன் டியூக் கேட்டுக்கிட்டே இருந்தான், நான் வாங்கி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன், செவிலே அடிச்சிடுவேன்னு சொல்லிட்டேன், ஒரு வாரமாக பேசலைன்னா பரவாயில்ல நான் வாங்கி தர மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
அந்த மாதிரி ஏதாவது உங்கள் வீட்டில் பசங்க பண்ணாங்க அப்படின்னா தயவு செய்து அதை என்கரேஜ் பண்ணாதீங்க, சரிங்களா? பசங்களுக்கு சொல்லி புரிய வைங்க, இந்த வயசு பசங்க இப்படி தான் இருப்பாங்க. பெற்றவங்களுக்கு தெரியும் பசங்களுக்கு இப்போ பண்ணலாமா பண்ணக்கூடாதா என்ன பண்ணணுங்கிறது நமக்கு தெரியும்.
அதே மாதிரி மோனா அவர்கள் வந்து அவங்க நடிக்கிறாங்கல்ல, அது பார்க்கும்போது நடிக்கிறதுக்கு ஒரு சில வாய்ப்புகள்லாம் வந்திருக்கு. படிப்பு தான் முக்கியம், நீ ஃபிசியோதெரப்பி முடி, அடுத்து வந்து பிஜி பண்ணு, படித்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம், நடிப்புலாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் அதையும் வீடியோஸில் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறது. இப்படி பேரண்டிங் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வீடியோஸில் வந்து இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நார்மலாக நீங்கள் யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா அம்பானி அவர்கள் வந்து ஜாம் நகரில் வந்து ப்ரீ வெட்டிங் ஈவெண்ட் வந்து நடத்தியிருந்தார். அந்த ஈவெண்ட்டினுடைய மியூசிக் ஈவெண்ட் எல்லாம் நடத்துனது யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மானுக்கு எல்லாம் மியூசிக் ஈவெண்ட் பண்ணுற ஒரு தமிழர் தான் வந்து நடத்தியிருந்தார் அங்கே போய். அப்போ அங்கே அவர் கேள்விப்பட்ட விஷயம் என்னன்னா, ஏன் ப்ரீ வெட்டிங் ஈவெண்ட்டை இப்படி வச்சிருக்காரு அம்பானி அப்படின்னு சொல்லும் போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த ஜாம் நகரில் அம்பானி அவர்களுக்கு அவங்களுடைய ஒரு சில உறவினர்களால் ஒரு சில தொழில் போட்டிகள்னால நிறைய கேவலப்படுத்தப்பட்டிருக்காரு, அவமானப்படுத்தப்பட்டிருக்காரு. ஸோ அந்த இடத்துல நான் வாழ்ந்து காட்டிட்டேன்றான்னு காட்டணுன்றதுக்காக தான் மேரேஜ் அவ்வளோ பிரம்மாண்டமாக நடத்தினார். இது வந்து பார்த்தீங்கன்னா அம்பானியோடைய ஃபேமிலியில் மட்டும் இல்லை, நம்ம ஃபேமிலிலையும் ஒரு சில இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும், அவமானங்கள் இருக்கும், துரோகங்கள் இருக்கும். அதே மாதிரி mama with babyma அவங்களுடைய ஃபேமிலிலையும் ஒரு சிலர் சொல்லியிருக்காங்க, எங்களை மீறி நீ போகிற, நீ எப்படி வாழ்கிறன்னு பார்ப்போம், நீ எப்படி பசங்களுக்கு கல்யாணம் பண்ணுறன்னு பார்ப்போம். இந்த மாதிரியான விஷயங்களும் இவங்க ஃபேமிலியில் இருக்குது. ஸோ நாங்களும் எங்கள் பசங்களை நல்லா வளர்த்து நல்லா படிக்க வச்சு நல்ல இடத்துல கட்டி கொடுக்கணும் அப்படின்றது ஒவ்வொரு அப்பா அம்மாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய மோட்டிவாக இருக்குமோ, அதே மாதிரி தான் இவங்களுக்கு இருந்தது. எங்களை இப்படி சொல்லிட்டீங்கல்ல, நாங்கள் இறைவனை நம்புகிறோம், எங்களுக்கும் நல்வழி காட்டுவார் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நாங்கள் வாழ்ந்து காட்டிட்டோம். எங்கள் பொண்ணுடைய என்கேஜ்மெண்ட்டை எங்களுக்கே தெரியாது, 2 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் யூடியூப் ஆரம்பிப்போமான்னு, நீ எப்படி வாழ்கிறேன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் எங்களை அவமானப்படுத்தினாங்க. இன்னைக்கு எங்கள் பொண்ணோட கல்யாணத்தை உலகமே பார்க்குது, சந்தோஷமா இருக்குது, இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. அப்போது வாழ்க்கைன்றது ஒரு மிராக்கிள், அடுத்த பக்கம் என்ன நடக்கும்ன்றது தெரியாது, நம்ம கான்ஃபிடென்ட்டோடையும் நம்பிக்கையோடையும் இருக்கணும் அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணம். வெரி சூன் அவங்களுக்கு ஒரு 1 இயர்ல மேரேஜ்னு நினைக்கிறேன். அவங்க இந்த தம்பதியினர் சீரும் சிறப்புமா இருக்கிறதுக்கு Sha boo 3 சார்பாக வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய வீடியோ முக்கியமாக பண்ணதுக்கு காரணம் அப்பாவும் அம்மாவும் பசங்களோட எந்த அளவுக்கு ஸ்பெண்ட் பண்ணணும், அவங்க கூடயே டிராவல் பண்ணணும் அப்படின்றது எவ்வளோ முக்கியம். இன்னைக்கு சைக்காலஜியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா முன்னாடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு 4 குழந்தை 5 குழந்தை இருக்கும். அப்போ குழந்தைகளோட குழந்தைகளாக அந்த வீட்டில் இருப்பாங்க, தாத்தா பாட்டி இருப்பாங்க, பெரியம்மா பெரியப்பா சித்தி சித்தப்பா இவங்க எல்லாரும் இருப்பாங்க. அப்படிப்பட்ட அட்மாஸ்பியரில் இருந்தோம். ஆனால் இன்னைக்கு 3 பேர், அப்பா அம்மா ஒரு குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சைக்காலஜிக்கலாக ஒரு குழந்தைய உணர்வு பூர்வமாக அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது மிக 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 முக்கியம். அது இந்த ஃபேமிலியை பார்க்கும்போது, இந்த யூடியூப்ல இந்த வீடியோஸை பார்க்கும்போது டக்குன்னு உங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆகும், ஐயோ ஃபோனை தூக்கி போட்டு உங்கள் குழந்தைகளோட நீங்களும் சேர்ந்து இருப்பதற்கு உதவும். இன்னைக்கு 2K kids அப்படின்னு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு முன் கோபம் அதிகமாக வருது.
இதற்கு சைக்காலஜிக்கலாக என்ன காரணம் சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் உங்கள் குழந்தைய போதுமான அளவுக்கு பாராட்டலைன்னா உங்ககிட்ட ஒரு அட்டென்ஷனை கிரியேட் பண்ணுன்றதுக்காக உங்கள் குழந்தை முன்கோபப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் குழந்தை அதிகமாக பொய் சொல்லுது அப்படின்னா நீங்கள் அந்த குழந்தை பண்ண சின்ன தப்புக்கு நிறைய திட்டிருப்பீங்க. அதனால தான் உங்ககிட்ட இருந்து மறைக்கிறதுக்காக பொய் சொல்லுது அப்படின்னு சொல்லப்படுது. இது சைக்காலஜிக்கலாக. உங்கள் குழந்தை அதிக அளவு பொறாமப்படுது இன்னைக்கு அப்படின்னா அதற்கான காரணம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் உங்கள் குழந்தைய அந்த குழந்தை எப்படி இருக்கு பாரு, பக்கத்து வீட்டு பையன் எப்படி இருக்கான் பாரு, ஷீலா எப்படி இருக்கான் பாரு, ராம் எப்படி இருக்கான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களோட நிறைய கம்பேர் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். பாம்புக்கு கால்களே கிடையாது, பூரானுக்கு 1000 கால்கள். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு திறமை இருக்குது, அதை மதிக்கணும். நம்ம குழந்தைய நம்ம குழந்தையோட தான் கம்பேர் பண்ணணும். நேற்று எப்படி இருந்தா இன்னைக்கு எப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டு அடுத்த குழந்தைகளுடன் கம்பேர் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது பொறாமை வளர்வதற்கு ஒரு காரணமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. உங்கள் குழந்தை அடுத்தவங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சிக்கல அப்படின்னா உங்கள் குழந்தை உங்ககிட்ட இமோஷனலாக பேசும்போது நீங்கள் கட்டளையிடுறீங்க, உத்தரவிடுறீங்க, அவங்கக்கிட்ட அன்பாக நடந்துக்கலன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் குழந்தை உங்களை வந்து அடிக்கடி டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்குது அப்படின்னா உங்கள் குழந்தைக்கு நீங்கள் போதுமான அளவுக்கு கட்டி பிடிக்கிறது, முத்தம் கொடுக்கறது, ஸ்பரிசத்தை அவங்களுக்கு வந்து கடத்துறது அப்படின்ற ஒரு விஷயத்த பண்ணலைன்னு அர்த்தம்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஆறாவது பாயிண்ட் என்னன்னா, உங்கள் குழந்தை ரகசியங்களை, நிறைய ரகசியங்களை சீக்ரெட் பாக்ஸ் மாதிரி வச்சுக்கிறாங்க அப்படின்னா அதற்கு என்ன காரணம்னு சொல்கிறாங்கன்னா, நீங்கள் உங்கள் குழந்தை பண்ண சின்ன தப்பை பெருசாக்கிறீங்க ஊதி ஊதி, அதற்காகத்தான் ஒரு சில விஷயங்களை உங்கள்கிட்ட சொல்லாமல் ரகசியமாக வச்சுக்கிறாங்கன்னு அர்த்தம். இது வந்து இன்னைக்கு 2K kids நிறைய பேர் சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள். அப்போ குழந்தைகளோட நேரம் நிறையா ஸ்பெண்ட் பண்ணுங்க. 3 பேர் உட்காந்து ஃபோனை நோண்டிக்கிட்டு இல்லாமல் ஃபோனை தூக்கி போட்டுட்டு குழந்தைகளோட கிச்சு கிச்சு மூட்டி விளையாண்டு குழந்தைகளோட ஸ்பெண்ட் பண்ணுங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் mama with babyma YouTube சேனலுடைய வீடியோஸ் மூலியமாக ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். இந்த 6 பாயிண்டில் உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்தது? இந்த mama with babyma உங்களை எவ்வளோ பிடிக்கும்? மோனாவினுடைய என்கேஜ்மெண்ட்டுக்கு வாழ்த்துக்கள். இப்படி எது சொல்கிறதா இருந்தாலும் கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணோடையோ பையனோடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். Thanks so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.